ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி வந்து டவுட்டு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த கேள்வி இதே மாதிரி மாடலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஒன்று கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். ஓகே, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்கப்பட்ட அதே மாடல் வேறு கொஸ்டின், அதை இன்றைக்கி பார்க்கலாம். ஆறு ஆண்கள் அல்லது எட்டு பெண்கள் ஒரு வேலையை பனிரெண்டு நாட்களில் முடிப்பார்கள் எனில் ஒன்பது ஆண்களும் பனிரெண்டு பெண்களும் அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இது வந்து சிம்பிளாக வந்து நம்ம ஷார்ட்கட்டில் போடலாம்னு நான் அந்த மாடலில் சொல்லியிருப்பேன். இப்போ இது வந்து ஆண்கள் பெண்கள் நாட்கள்ங்கிறத அப்படியே எடுத்து எழுதிப்போம். எத்தனை ஆண்கள்? ஆறு ஆண்கள். எத்தனை பெண்கள்? எட்டு பெண்கள். எத்தனை நாட்களில் முடிக்கிறாங்க? பனிரெண்டு நாட்களில் முடிக்கிறாங்க. அடுத்து வந்து ஒன்பது ஆண்களும் பனிரெண்டு பெண்களும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பார்? இதான் வந்து கேள்வி. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்கு இல்லையா, அது மேலே இருக்கிறத அப்படியே மூணையும் மல்டிப்ளை பண்ணிடுவோம். அடுத்தது கீழே இதை வந்து கிராஸ் மல்டிப்ளை, ஆறு இன்டு பன்னெண்டு, பன்னெண்டாயிரம் எவ்வளோ வரும்? Seventy two. அதே மாதிரி இதையும் cross multiply, eight nine sir seventy two. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்து இப்போ செவன்டி டூ செவன்டி டூ கூட்டினோம்னா நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலு கிடைக்கும். இப்போ இதுக்கு இதுக்கு கேன்சல் பண்ணும்போது பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. இப்போ இதுக்கு இதுக்கு கேன்சல் பண்ணிங்கன்னா ஏழு நான்கு எட்டு, மூணு நான்கு பன்னெண்டு. இதையும் இதையும் கேன்சல் பண்ணிங்கன்னா ஏழு மூணு ஆறு. மீதி இருக்கிறது ரெண்டு ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, ஃபோர் டேஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட மேத்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து P D F வந்து Veera Theeran T N P S Cங்கிற telegram லிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி அது அது வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து தமிழில் வந்து இலக்கணம், பாலிட்டி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தொகுப்பாக நோட்ஸ் மாதிரி T A T T N P S Cங்கிற சேனலில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் வந்து கீழே லிங்கில் கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஓகே, நன்றி.